இன்றைய நிகழ்வுகளின் போது கதாநாயகர்களுக்கு புத்தக பைகளை வழங்குவதற்கு ஞானாலயம் நிறுவனத்தினூடாக அந்த புத்தக பைகளை பெற்று மாணவர்களுக்கு வழங்கி உதவிய ரத்னஜோதி ஐயா அவர்களை சிறு உரையாற்றுவதற்காக அழைத்து நிற்கின்றேன். அவரை நான் சில வசனங்களால் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க வேண்டும். இலங்கைக்கே கிடைத்த ஒரு பதக்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் நாங்கள் வடமாகாணத்திலே, வடமராட்சியிலே, பருத்தித்துறையிலே பெற்றிருப்பது மிக ஒரு சிறப்பான ஒரு விடயம். யோகா கலையோடு மட்டும் அவர் நின்று விடாது, கராத்தே கலையிலே கருப்பு பட்டி, கராத்தே கலையிலே சொல்வார்கள் பிளாக் பெல்ட் என்று சொல்லி, அதை ஸ்ரீலங்கன் லெவலில் 8வது கருப்பு பட்டியிலையும் வேர்ல்டு லெவலில், அதாவது சர்வதேச லெவலில் 7வது கருப்பு பட்டியை பெற்ற ஒரு கராத்தே ஃபெடரேஷன் நிறுவனத்தினூடாக ஒரு பெற்ற ஒரு பெருமகன். இந்த வயதிலையும் அந்த கராத்தேவிலே வருகின்ற ஒவ்வொரு நுட்பங்களை கூட காட்டா என்று சொல்வார்கள், செய்து காட்டக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். பல்வேறு இளைஞர்களுக்கு தற்காப்பு கலைகளை பயிற்றுவித்த ஒரு பெருமகன். தற்போது கூட அவர்கிட்ட பயின்று கொண்டு கூட இருக்கிறார்கள். அதனோடு யோகா கலைகளையும் பயிற்றுவித்து மாணவர்களை தேசிய மட்டத்திலே வெற்றி வாகை சூட வைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனை இன்றைய விழா நிகழ்விலே நாங்கள் அழைத்திருப்பது நாங்கள் பெற்ற ஒரு புண்ணியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவரையும் இங்கு உரையாற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றேன்.
எல்லோருக்கும் இனிய காலை நேர வணக்கங்கள். இன்றைய இந்த பிள்ளைகளுடைய கால்கோள் விழா நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று இறுதி தருணத்தில் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இன்றைய கதாநாயகர்களுக்கு விசேடமாக என்னுடைய ஆசைகளையும் கூறிக்கொண்டு, எல்லாரும் நல்லா படிக்க வேணும், நல்லா வர வேணும், எங்களுக்கு எல்லாருக்கும் கல்விதான் மிகவும் முக்கியமானது என்பதை வேண்டிக் கொண்டு, போன முறையெல்லாம் கால்கோள் விழாவில் பங்கு பெற்றவர் நம்முடைய ஒரு மாணவன் ஒரு மகன் இருக்கிறார், அதில் பேர் தெரியல. போன முறை வந்து முன்னுக்கு இருந்து கொண்டு குழப்படி பண்ணி கொண்டிருந்தவர். இன்றைக்கு அவர் மிக அமைதியாக இருக்கைகள் பார்க்கல சந்தோஷமா இருக்கு. அதிபருக்கும் சொன்னேன். அப்ப ஆனபடியால் இங்கே வந்த உடனே அவர்களுக்கு எல்லாம் ஒரு விதமான ஒரு மெருகேற்றப்பட்டு அமைதியை கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த சித்தி விநாயகர் பாடசாலை அமைந்திருக்கிறது என்பதை நினைக்கக்குள்ள மிகவும் மகிழ்ச்சி. ஏனெனில் நானும் இந்த பாடசாலையில் ஆண்டு 1ல இருந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் அடி வேண்டி படித்தவர்கள் என்று நான் பெருமையுடன் சொல்லிக் கொள்கிறோம். ஆண்டு 1ல இருந்து 3 வரைக்கும். அப்ப நாங்கள் இங்கே அடிதான், குழப்படி செய்தால் அடி, இப்போ அடிக்க இயலாது, அது ஒரு பெரிய சிக்கல். அதனுடைய அந்த நேரத்தில் நாங்கள் வந்து அடி வேண்டி இங்கே படிச்சினாங்க. அது மட்டுமல்ல, என்னை இந்த யோகாசனத்தில் சாதனை செய்த எல்லாம் சொல்லிக்கணும். அந்த யோகாசனத்துக்கு கூட இந்த பள்ளிக்கூடத்தில் படிப்பித்த ஏரமமூர்த்தி மாஸ்டர் என்று சொல்லி ஓடக்கரை, அவர் வந்து குளப்படி பண்ணால் என்ன செய்வார் என்றால் அப்படியே முழங்கால, அதாவது கதிரையில் இருந்த மாதிரி இருமுடாண்டு விட்டுருவார். அதை சொல்றது உட்காட்டாசனம் என்று சொல்லி. அது மட்டுமல்லாமல் தோப்புகரணம் போடுறது. தோப்புகரணம் போடுறது இன்றைக்கு ரிசர்ச் செய்கிறாங்க. அதாவது நாங்கள் தோப்புகரணம் என்றோம், அதை சூப்பர் பிரெயின் யோகா என்று சொல்லி இன்றைக்கு அதில் ஆய்வுகள் செய்து கொண்டிருக்கிற ஒரு நிதானத்தில் நாங்கள் இந்த கலைகளை நாங்கள் எங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ, அதாவது தண்டனைகளுக்கு ஊடாக கற்றுக்கொண்டதான் இன்றைக்கு எங்களுக்கு அதை புகழையும் பெயரையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு, இந்த விழாவின் தலைவராக இருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய பாடசாலை அதிபர் சந்திரபாபு சார் அவர்கள் கூட அவருக்கு உங்களுடைய முதல் நன்றிகளை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து, எங்களுடைய ஒரு காலத்து மாணவன் என்பதை சொல்வதில் அவரும் அவருடைய மனைவியாரும் ஒன்றாக வந்து யோகக்கலை பயின்றவர்கள் என்பதை சொல்வதில் பெருமைப்படுகின்றேன். அடுத்து எங்களுடைய வந்திருக்கின்ற இந்த பிரதம விருந்தினராக வந்திருக்கிற திரு ஜார்ஜ் ஆண்டனி சார்ல்ஸ் லாசரஸ் அவர்கள், ஆசிரியர் ஆலோசகர், மும்மொழி இணைப்பாளர், வலயக்கல்வி திணைக்களம் வடமராட்சி, இப்படியெல்லாம் போடப்பட்டிருக்கு. நான் அவரை சாதாரணமாக ஒரு டிரான்ஸ்லேட்டர் என்று மட்டும்தான் நினைத்துக் கொண்டிருந்தேன். இவ்வளவு எவ்வளவு ஒரு தகமைகளோடு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு பேச்சாளராக, எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கின்றார் என்பதை விட இங்கே வந்து கதைத்த பொழுது அவர் எனக்கு மிகவும் நெருங்கிய உறவினராகிவிட்டார் என்பதையும் பெருமையுடன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்து இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற திருமதி கலைவாணி சற்குணநாதன் அவர்களை அடிக்கடி நான் கண்டிருப்பேன். எங்களுடைய தட்டாதெருவை சார்ந்தவர்கள் அப்படிதான், தட்டாதெரு பக்கத்தில் இருந்தவர் நடுக எனக்கு தெரியும், கண்டிருக்கிறேன். என்னோட காலத்திலிருந்து இளமையிலிருந்து கண்டு பழகின அவர்கள், பள்ளிக்கூடத்தில் இருந்தவர்கள், ஓய்வு பெற்ற விஞ்ஞான பாடாசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இன்னொரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற எங்களுடைய அயல் ஓடக்கரை கிராமத்தைச் சேர்ந்த செல்வி ரெஜினா செபஸ்டியான் பிள்ளை அவர்கள், சின்ன வயதிலிருந்து அவருடைய அம்மா, அவருடைய அப்பா எல்லாரும் எனக்கு தெரியும். எங்களுடைய நகரசபை உறுப்பினராக இருக்கிற அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த வருகைக்காக நன்றியை தெரிவித்து, அது மட்டுமல்லாமல் இன்றைய இந்த நிகழ்வுகளை ஒழுங்காக வழி சமைத்துக் கொண்டிருக்கின்ற செல்வி நந்தினி ஆசிரியை ஆண்டு 3 அவர்களுக்கும், இன்றைய இந்த பிள்ளைகளை பொறுப்பேற்க இருக்கின்ற தாயாக இருக்க போகின்ற அந்த ஆரம்ப பாடசாலை ஆரம்ப பயிற்சி வகுப்பு ஆசிரியாக இருக்கிற அந்த டீச்சருக்கும் என்னுடைய ஆசைகளை கூறிக்கொண்டு, உண்மையில் வந்து எங்களுடைய இந்த நிகழ்வில் நான் அதிகம் பேச விரும்பவில்லை. இந்த பிள்ளைகளுக்குரிய புத்தக பை, அதுக்குரிய கொப்பி, அதுக்குரிய பென்சில், இரேசர், இது அத்தனையும் இங்கே அந்த பேக்குக்குள்ளே இருக்குது. இந்த பேக்கில் எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஞானாலயம் நிறுவனத்துக்கூடாக, ஞானாலயம் கட்டடத்துக்கூடாக, மண்டபத்துக்கூடாக நாங்கள் அந்த யோக பயிற்சி, கராத்தே பயிற்சிகள் நீண்ட காலமாக செய்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷங்களுக்கு மேலாக. இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் அந்த பைகளை கொடுப்பது கூட உண்மையில் வந்து அந்த போரினால் பாதிக்கப்பட்ட அந்த பிள்ளைகளுடைய ஒரு நிறுவனத்தில் தைச்சுத்தான் அங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் தலைமைத்துவமாக இருக்கின்ற அந்த ஒரு ஃபேக்டரி, சின்ன ஃபேக்டரியாக அவர்கள் கைகால் ஊனப்பட்டவர்கள் செய்து கொண்டிருக்கிற அங்கே கொடுத்தா நாங்கள் செய்விக்கிறது என்று அவர்களையும் நாங்கள் ஊக்கப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப அந்த பைகளை எடுத்து புத்தக பைகளை இந்த பிள்ளைகளுக்கு எங்களுடைய ஞானாலயம் நிறுவனத்துக்கூடாக அதை கொடுப்பதற்காக எங்களுக்கு அதுக்குரிய சகல பண உதவிகள் செய்வது எங்களுடைய அந்த ஞானாலயத்தினுடைய தலைவர் திரு RD Ratnasingam, அவருடைய பிள்ளைகள் செல்விகள் அவர் தர்ஷினி, டாக்டர் தர்ஷினி, டாக்டர் குமரன் போன்றோர் வந்து அவர்களுடைய அனுசரணையாக இருந்து, இது மட்டும் இல்லாமல் வேறு நிறைய அந்த ஞானாலயத்துக்கு ஊடாக நாங்கள் உதவிகளை செய்து வருகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஞானாலயத்தில் நடக்கின்ற வகுப்புகள் அத்தனையுமே இலவச வகுப்புகள் தான். நாங்கள் காசு வேண்டிய இல்லை. ஆனால் எங்களுக்கு பிள்ளைகளுடைய அடைவு முக்கியம். அந்த அடைவுக்காகத்தான் நாங்கள் பாடுபடுறது. அது மாதிரி தான் இந்த சித்திவிநாயகர் பள்ளிக்கூடத்திலேயும் புதுசாக தேர்ந்திருக்கிற மாணவர்கள் முக்கியமாக உங்களுடைய இந்த நாளையில் உங்களுக்கு மிஞ்ச போகிறது கல்வி ஒன்றுதான். கல்வியால் தான் சிறப்புற நீங்கள் மேல்நிலைக்கு வர முடியும். அடுத்த டிசிப்ளின், ஒழுக்கம், இது ரெண்டையும் நான் ஒழுங்காக கற்றது ஹார்டி கல்லூரியில் 4ஆம் ஆண்டிலிருந்து 10 வருஷம் அந்த பாடசாலை வாழ்க்கையிலே நாங்கள் கற்றுக்கொண்டதுதான் நேரம் தவறாமை, ஒழுக்கம் போன்றவற்றை நாங்கள் கற்றது அந்த நேரத்தில் வந்த அதிபராக இருந்த மிஸ்டர் பூரணம்பிள்ளை அவர்களிடமிருந்து சிறந்த ஒரு அதிபர். இன்று வரைக்கும் அவருடைய படித்தவர்கள் அத்தனை பேருமே அவரை ஒரு கடவுளாகத்தான் போற்றி வருகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே அறிந்து சொல்ல இருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் பிள்ளைகள் நீங்கள் எல்லாரும் நல்லா படித்து நல்லா வரணுன்றதை விட பெற்றார்களுக்கு ஒரு வேண்டுதல், தயவு செய்து உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த ஃபோன் பாவனையை முற்றாக இல்லாமல் செய்தால் சிறப்பான. நீங்கள் என்ன செய்கிறது, உங்களோட வேலை முடிய வேணுமன்றதுக்காக பிள்ளை இந்த கையில் ஃபோனை கொடுத்து போட்டு உங்களோட பாட்டை பார்க்குறது. இந்த பிள்ளைக்கு ஃபோனை கொடுக்குறதால எவ்வளவோ நட்டங்கள் எல்லாம் ஏற்படுது. கவனிங்க, பிள்ளைகள் எல்லாம் கழுத்து வளைந்தவர்களாக வருகிறார்கள், மூளையினுடைய ஆற்றல்கள் குறைவாக வருகிறார்கள், சிந்திக்க முடியாதவர்களாக வருகிறார்கள், அதில் எத்தனை விதமான தேவையற்றதுகளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்துக்கு ஈடாகப்பட்டு வருகிறார்கள். நிறைய நிறைய அதாவது அவருடைய கண் பார்வைகள் எல்லாம் கெடக்கூடிய தன்மைகள் வருது. இன்றைக்கெல்லாம் நிறைய பெரிய பெரிய பதவியில் இருக்கிற டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ் என்ற பிள்ளைகள் எல்லாரும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டு இப்ப வரையிலும் இதுகளுக்காக யோகாசனத்தில் எதுவும் செய்யலாமா என்று சொல்லி. ஆனால் நாங்கள் சொல்றது என்ன, முதலாவது இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்க, திடீர்னு அந்த பிள்ளைகளை பறிச்சால் தற்கொலையில கூட போய் முடியும். எத்தனையோ கேஸ்கள் நடந்திருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனபடியால் அதில இருந்து நீங்கள் பிள்ளைகளை விடுவிக்கிறதுக்கு ஆரம்பத்தில இருந்து நீங்கள் இந்த பாவனை ஏதோ ஒரு வகையில, அதுக்கு முதல் முக்கிய காரணம் நீங்கள் வீட்டில் நீங்கள் போனை பார்த்து கொண்டிருந்து பிள்ளையை போன் பார்க்க கூடாதுன்னு சொல்லிடலாம். அப்படி நீங்கள் அதுக்கு தக்க மாதிரி வரணும். மற்றது இவ்வளவு நாளும் பெற்றார் வந்து இங்கே ஆண்டொன்றுக்கு பிள்ளைகளை அனுப்புறதுக்கு முதல் வீட்டில் வந்து அவங்களால பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம். இப்போ பொடியல் பள்ளிக்கூடத்துக்கு போட்டாங்க, நாங்கள் இனி ஆறுதலாக இருக்கலாம் என்று சந்தோஷப்படாதீங்க. பிள்ளைகளுடைய கவனம் உங்களுக்கு தேவை. பள்ளிக்கூடத்தில் இருந்து அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுல இருந்து வீட்டை திரும்பி வர்றது வரைக்கும் அந்த பிள்ளைகளுடைய கண்காணிப்பு கவனம் என்றது மிகவும் முக்கியம். மற்றதொரு முஸ்லீம் பிள்ளை ஒன்று படிக்கிறதாக கேள்விப்பட மிகவும் மகிழ்ச்சி. நாங்கள் படிக்கிற காலத்தில் எங்களோட 3 நாளும் இஸ்லாமிய பிள்ளைகள் படித்தது எங்களுக்கு இன்று இருக்கு. அதே மாதிரி ஒரு காலத்தில் வந்து சிங்கள பள்ளிகளும் வர வேணும், சமத்துவம் நிலவ வேணும் என்றுதான் எங்களுடைய இந்த முற்று முழுதான ஆசை. அது மட்டுமில்லாமல் நான் இந்த நேரத்தில் எங்களுடைய இந்த அதாவது அனௌன்ஸ் செய்த அவரை பற்றி நான் சொல்ல வேணும். அவர் மிக சிறப்பான அனௌன்சர். அவருடைய தன்னுடைய சிம்ம குரலால் எல்லாரும் ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ளவர். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நினைவில பங்கு பெற்றிய அத்தனை பேருக்கும், குறிப்பாக எங்களுடைய வடமராட்சி அறக்கட்டளை மயூரன் அவர்கள் கூட வந்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள், பெற்றாருக்கும் எங்களுடைய நன்றிகள், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஞானாலயம் இயக்குனருடைய பிள்ளைகளான டாக்டர் தர்ஷினி, டாக்டர் குமரன் ஆகியோர்களிடமிருந்து வருடா வருடம் எங்கள் பாடசாலைக்கு தரம் ஒன்றில் இணைகின்ற மாணவர்களுக்கு புத்தக பைகளை இணைப்பாளராக இருந்து ஞானாலய நிறுவனத்தை நடாத்தி வருகின்ற ரத்னஜோதி ஐயா அவர்கள் பெற்று தந்திருக்கின்றார். இந்த வருடமும் அந்த நிகழ்வை சிறப்புற செய்திருக்கின்றார். அதோடு இல்லாமல் இன்றைய தினம் வருகை தந்து பெற்றார்கள் பிள்ளை வளர்ப்பிலே காட்ட வேண்டிய அக்கறை தொடர்பாகவும் இங்கே நல்ல அறிவுரைகள் கூறியிருக்கின்றார். எனவே அந்த அறிவுரைகளை பெற்றார்கள் செவிமடுத்து வளர்ப்பதன் ஊடாக எதிர்காலத்திலே சிறந்த பிரஜைகளாக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் உருவாக்க முடியும் என்று கூறி ரத்தினசோதி சார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே மீண்டும் மீண்டும் பாடசாலை சமூகத்திலே நன்றி கூறிக்கொள்கின்றேன்.